jathagam வேண்டாம், இதற்கு பிறந்த நேரம் எந்த ஒரு விஷயமும் வேண்டாம். அந்த நிமிஷம் கேட்கக்கூடிய கேள்விகளை நீங்க வந்து அந்த கிரகங்களை வச்சு சொல்றீங்க மக்களுக்காக.
ஆமாங்க. செய்யலாமா வேண்டாமா? இந்த பரிவர்த்தனை வந்து அந்த காலத்துல பயன்படுத்தியிருக்காங்க. எப்படி பயன்படுத்தினாங்கன்னா, கூடு விட்டு கூடு பாயிற வித்தையை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்காக இதை பயன்படுத்தியிருக்காங்க. பரிவர்த்தனைனா மாற்றம். அப்ப கூடு விட்டு கூடு பாயறதும்
உங்ககிட்ட பார்த்தாலும் 2-3 ஜோதிடர்கிட்ட பார்த்தாலும் அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னா தான் நடக்கும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவீங்க. இதற்கு பரிகாரம்னு நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க பரிகார முறைகளை இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்துல உபயோகப்படுத்துவீங்க?
நிச்சயமா உபயோகப்படுத்துறாங்க. இப்போ குழந்தை இல்லைன்னு ஒரு கப்பல் நம்ம கிட்ட வராங்க. அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. இதுலதான் முகூர்த்த நிர்ணயம்னு ஒரு விஷயத்த நம்ம கையில் எடுக்கிறோம். இப்போ நார்மலா முகூர்த்தம் அப்படின்னா 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்தம்னு எடுத்திருப்பீங்க. மற்ற சடங்குகள் எல்லாம் தாண்டி ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பயத்தோட நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு வந்து நமக்கு பதிலும் பிரசன்னத்திலே கிடைச்சிரும். இவங்களுக்கு உடல்ல நோய் கிடையாது, மனசுல பயம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு.
நிறைய பேர் சின்ன வயசுல காணாம போயிருப்பாங்க, இல்ல இடையில ஏதோ ஒரு கூட்டத்துல காணாம போயிருப்பாங்க, இல்ல வீட்டை விட்டு வெளியில போயிருப்பாங்க. எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும்னு தோணும். அப்ப அவங்க எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க, எந்த இடத்துல கிடைப்பாங்க, இந்த மாதிரி விஷயத்த நீங்க எப்படி சொல்றீங்க?
என்ன உதயம் வருது, அந்த உதயத்தை நோக்கி வரக்கூடிய கிரகத்தை வச்சு.
இறைதேடி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜாமக்கோள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் மேம்.
jathagam வேண்டாம், இதற்கு பிறந்த நேரம் எந்த ஒரு விஷயமும் வேண்டாம். அந்த நிமிஷம் கேட்கக்கூடிய கேள்விகளை நீங்க வந்து அந்த கிரகங்களை வச்சு சொல்றீங்க மக்களுக்காக.
ஆமாங்க. செய்யலாமா வேண்டாமா
இது வந்து காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம், இந்த மாதிரி ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும், பையன் வந்து லவ் பண்றான்னு இருக்கும் மனசுக்குள்ள, அந்த பொண்ணை ஓகே சொல்லாமா வேண்டாமான்னு. இதற்கு ஜாதகங்கள்லாம் ஒண்ணுமே பார்க்காம இந்த ஜாமக்கோள் மூலமா நீங்க சொல்லிடுவீங்க அந்த பொண்ணு செட் ஆகும் ஆகாது அப்படின்னு.
சொல்லிடுவாங்க, தாராளமா சொல்லிடுவாங்க.
இந்த ஒரு விஷயத்தினால அவங்க அந்த திருமணத்தை பிரேக் பண்ணும்போது அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில தானே போய் முடியும்.
திருமணம்
ஏன்னா ஆல்ரெடி வந்து ரெண்டு பேருடைய மனசு ஒத்து போய் அவங்க கல்யாணம் வரைக்கும் வந்துட்டாங்களே, அந்த இடத்துல நீங்க இதை வந்து இல்லைன்னு சொல்லும்பொழுது நிறைய குடும்பத்துக்குள்ள அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் தானே வரும்.
இல்லைங்க, நம்ம கிட்ட jathagam பார்க்க வர்றவங்களும் அந்த அளவுக்கு விடுறதில்ல. jathagam பார்க்க வரும்போதே சொல்லிடுவோம், உங்க பொண்ணுக்கு ஒரு அஃபைர் இருக்கும், கேட்டு பாருங்க. பாப்பா ஆமான்னு சொன்னா கேளுங்க, கன்வின்ஸ் ஆவா
இது jathagam பார்க்க வரும்போது சொல்லிடுறீங்க நீங்க.
கட்டாயமா.
ஓகே.
அந்த பரிவர்த்தனைன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த பரிவர்த்தனை வந்து அந்த காலத்துல பயன்படுத்தியிருக்காங்க.
எப்படி பயன்படுத்தினாங்கன்னா, கூடு விட்டு கூடு பாயிற வித்தையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அதுக்காக இதை பயன்படுத்தியிருக்காங்க. பரிவர்த்தனைனா மாற்றம், எக்ஸ்சேஞ்ச்.
ஆமாம்.
அப்போ கூடு விட்டு கூடு பாயிறதும் உங்களோட உடம்புல என்னோட உயிரும், என்னோட உடம்புல உங்களோட உயிரும், இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேங்க.
மாத்தி உயிரை மாத்தி செலுத்திக்கிறது. ஓகே. இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, என்னன்னா உங்ககிட்ட பார்த்தாலும் 2-3 ஜோதிடர்கிட்ட பார்த்தாலும் அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னா தான் நடக்கும், இல்லைன்னா இல்லைன்னு சொன்னீங்க. நிறைய பேருக்கு வந்து எப்படியாவது அந்த விஷயத்தை நடத்திக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதற்கு பரிகாரம்னு நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க பரிகார முறைகளை இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்துல உபயோகப்படுத்துறீங்களா?
நிச்சயமா உபயோகப்படுத்துறேங்க.
ஓகே, எந்த மாதிரி பரிகாரம்?
இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நிறைய பேர் ஃபேஸ் பண்ற விஷயம் குழந்தை இல்லை அப்படிங்கிறது.
ஆமாம்,
இப்போ குழந்தை இல்லைன்னு ஒரு கப்பிள் நம்ம கிட்ட வராங்க. அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. இதுல தான் முகூர்த்த நிர்ணயம்னு ஒரு விஷயத்த நம்ம கையில் எடுக்கிறோம்.
முகூர்த்த நிர்ணயம். ம்.
இப்போ நார்மலாக முகூர்த்தம் அப்படின்னா 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்தம்னு எடுத்திருப்பீங்க. இது உதாரணத்துக்கு திருமணத்துக்காக குறித்து கொடுக்கும் போதே நம்ம எடுப்போம்.
ம்.
குறிப்பிட்ட அந்த 5 நிமிடங்கள் தான் ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
மற்ற சடங்குகள் எல்லாம் தாண்டி ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, திருமணத்துல தாலி கட்டுறது. அந்த தாலி கட்டக்கூடிய நேரத்தை ஒரு நல்ல நேரமா தேர்ந்தெடுத்து கொடுத்தோம்னா மற்ற எல்லா விஷயங்களுமே நல்லதா நடந்துரும். அதையும் இதுல எடுக்கிறோங்க. இது போக இவங்களுக்கு திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறப்போ எந்த கால நேரங்கள் அவங்களுக்கு கரு உருவாகிறதுக்கு சாதகமா இருக்கும்னு எடுத்து கொடுத்துறோம்.
ஓகே, இதை நீங்களே சொல்லிடுவீங்க, இந்த நேரங்கள் தான் சரியா இருக்கும்.
கட்டாயமா அவங்களோட பிறப்பு ஜாதகத்தையும் கூட சேர்த்து வச்சு அதில் எடுத்து கொடுத்துருவோம்.
ஓகே. ம்.
அதில் தசாபுத்தி கோச்சாரங்கள் கட்டாயம் வரும்.
இது ஐடியா தானே மேம், பரிகாரம் வராது எதுக்கு? இதை பரிகாரம்னு எடுக்க முடியாது, இது ஐடியாஸ் தானே நம்ம சொல்ல முடியும்.
பரிகாரம் பண்ணுறதுக்கு முதல்ல கிளையண்ட்டுக்கு நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இருக்கக்கூடிய கிளையண்ட்டுக்கு நம்ம எடுத்து தரோம். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு குழந்தை இல்லைன்னு ஒரு கப்பிள் வராங்க. அவங்க போய் மெடிக்கல் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க. மருத்துவ ரீதியான எந்த குறைபாடுகளும் கணவனுக்கோ மனைவிக்கோ இல்லை, இவங்களுக்கு குழந்தை இருக்கும்னு.
இல்லை. ம்.
அப்போ இவங்க ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணால் நமக்கு சரியா இருக்கும்னு நம்புறாங்க. அவங்களோட ஜாதகத்தை வச்சு அவங்களோட 5ஆம் பாவத்தை தொட்டு பரிகாரம் எடுக்கிறோம். எப்போ வேணாலும் பரிகாரம் பண்ணால் ஜெயிச்சிடுங்களா? ஜெயிக்காது இல்லைங்களா? அப்போ அதை எப்போ ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறப்ப குழந்தை அப்படின்னா குரு. அந்த குரு உச்சமா இருக்கிற நேரத்துல இதுல கௌரின்னு ஒண்ணு சொல்லுவோம். கௌரி பஞ்சாங்கம்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம்.
கௌரி நல்ல நேரம்னு கேலண்டர்ல போட்டிருப்பாங்க.
கண்டிப்பாங்க. அதுல நல்ல கௌரி வரும்போது இந்த குரு உச்சமாகிற நேரத்தை பயன்படுத்தி நம்ம அவங்களுக்கு ஒரு பரிகாரத்தை எடுத்து கொடுத்தா அந்த நேரத்துல அவங்க பரிகாரம் பண்ணும்போது அவங்களுடைய வேண்டுதல்களை வைக்கும்போது நிச்சயமா அது நிறைவேறி இவங்களுக்கு ஒரு குழந்தை உருவாயிருக்கும். நிறைய பேர் பயன்பெற்றிருக்காங்க.
இப்போ நீங்க வந்து இது குழந்தை பிறப்புக்கும் இது வந்து நீங்க சொன்ன இந்த ஜாமக்கோள் பிரசனம் வந்து பயன்படுத்துறீங்களா? ஏன்னா இயற்கை முறை, செயற்கை முறை இந்த காலத்துல நிறைய ஐவிஎஃப் சென்டர்ஸ் வந்துடுச்சு. முன்ன காலத்துல அப்படி கிடையாது. ஸோ யாருக்கு எந்த விதமாக குழந்தை பிறக்கும், அது சி செக்ஷனா நார்மல் டெலிவரியா, இந்த மாதிரி பல விஷயம் இருக்கே, இது நீங்க எப்படி வந்து அவங்களுக்கு எப்படி தீர்வு தரீங்க?
இதுல எல்லாமே கண்டிப்பா எடுக்க முடியும் மேம். இப்போ நார்மலா குழந்தை கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தங்களுக்கு வந்துருச்சுங்கிறப்போ அவங்களுக்கு நம்ம பரிகாரமும் சொல்றோம், தாம்பத்திய நேரத்தையும் குறிச்சு கொடுக்குறோம்.
ஓகே.
இயற்கையா கிடைக்காது அப்படின்னு வரும்போது ஐவிஎஃப் போயிடும்.
ஆமாம்.
ஐவிஎஃப்க்கும் முகூர்த்தம் குறிச்சு கொடுத்துறோம்.
ம்.
அப்போ இந்த இடத்துல நமக்கு எந்த ஆரூடத்துல அந்த குழந்தை உருவாகுதுங்கிற விஷயம் நமக்கு தெரியும்.
ஆரூடம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5-5 நிமிஷத்துக்கும் ஒரு ஒரு ஆரூடமாக நகரும். 12 ஆரூடம் வரும்.
ஓகே
12 ராசிகள் மாதிரி 12 ஆரூடம் இருக்கு. இப்போ ஒரு ஆரூடம் இருக்கு, அந்த நேரத்துல அந்த குழந்தை உருவாயிருக்கு அப்படின்னா அதனோட திரிகோண ஆரூடத்துல தான் அந்த குழந்தையோட பிறப்பு இருக்கும்.
ஓகே.
இது நிறையா நாங்கள் செக் பண்ணியிருக்கோம், லைவ்ல பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ
ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க மேம்.
என்னோட ஏஜுக்கு வந்துட்டு இப்போ பிறந்தது சொல்ல முடியுமே தவிர இறப்ப சொல்ல முடியாது. ஆனா ஜாதகத்தை வச்சு ஒருத்தங்க இறந்த நேரத்தை சொல்றோம் இல்லைங்களா?
ஆமாம்,
ஒருத்தர் எந்த நேரத்துல பிறந்திருக்கிறாரோ அந்த ஆரூடத்தோட திரிகோண ஆரூடத்துல தான் அவரோட உயிரும் போகுது.
இது எல்லோருக்குமே வந்து அதுதான் பொது.
எல்லாருக்குமேங்க எக்ஸ்பெரிமெண்ட்டே கூட பண்ணி பார்க்கலாம்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி அந்த திரிகோண ஆரூடத்துல தான் அந்த உடல் எரியூட்டப்படவோ புதைக்கப்படவோ செய்யறாங்க.
இதுவும் வந்து இயற்கை அப்படிதான் நடக்கும்.
இயற்கை அப்படிதான் நடக்குங்க.
இப்போ சில பேருக்கெல்லாம் முதல் நாள் அவங்க வந்து இறந்துட்டாங்கன்ற செய்தி வரும். சொந்தக்காரங்களோ உறவினர்களோ வரணும்னு அடுத்த நாள் தான் அதற்கான சடங்குகள் செய்வாங்க. அப்போ நீங்கள் சொல்கிற கால அளவு வேறுபடுமே.
ஆரூடம் ஒன்னா தானே வருங்க, திரிகோணத்துல தானே ஆரூடம் வரும்.
ஸோ எப்படியா இருந்தாலும் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் எப்படி பண்ணாலும் அந்த திரிகோணத்துல தான் பிறப்பு உருவாகிறது, பிறப்பு இறப்பு மூணுமே வந்து கனெக்டடாக இருக்குது அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாங்க. தாயோட வயிற்றுல என்னைக்கு உருவாகுதோ அதனோட திரிகோணத்துல தான் பிறப்பும் உருவாகும், அதனோட திரிகோணத்துல தான் இறப்பும் உருவாகும், அதனோட திரிகோணத்துல தான் அந்த உடல் சிதைக்கப்படவும் செய்யும்.
நிச்சயமா.
இது ரொம்ப எக்ஸலண்டான ஒரு விஷயங்க ஜாமக்கோல்ல.
ஓகே.
ஜாமக்கோல்லன்னு இல்லை, இது இயற்கையா நடக்கிறது. இதை இதுல அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாங்க ஜாமக்கோல்.
நிச்சயமாக நிச்சயமாக. இப்போ சில பேருக்கு வந்து ஆப்ரேஷன்ஸ் நடக்குமா நடக்காதான்னு ஒரு கேள்வி இருக்கும். அதாவது எதான அடிபட்டுரும், அப்போ அவங்களுக்கு ஆப்ரேஷன் வரைக்கும் போகுமா, இல்லாட்டி சப்போஸ் ஒரு வண்டியில் போகிறாங்க கால் உடஞ்சிருச்சு, சில பேருக்கு வந்து வெறும் மாவு கட்டில் சரியாயிடும், சில பேருக்கு ஆப்ரேஷன் வரைக்கும் போகும். இந்த மாதிரி விஷயங்களும் சொல்லிடுவீங்களா? கண்டிப்பாக இவங்களுக்கு அறுவை சிகிச்சை மூலமாக தான் வந்து அதற்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுவீங்களா?
நிச்சயமா சொல்லிடலாங்க. இதுல சிலர் கேட்பாங்களே, ஒரு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறப்போ கேட்பாங்க, எனக்கு வீட்டில இருந்து மெடிசன் எடுத்தா எனக்கு சரியாகுமா, இல்லை அட்மிட் ஆகி தான் நான் மெடிசன் எடுக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது அதுவும் தெரிஞ்சிடும்.
ம். ஓகே. ம்.
இது சர்ஜரி வரைக்கும் போகுமா, இல்லை நார்மலாக சரியாயிருமா அப்படின்னு வருங்க.
ஓகே
இந்த உதயத்தை நோக்கி செவ்வாய் வரும்போது நம்ம சொல்லுவோம் இது கட்டாயம் சர்ஜரிக்கு போகும்,
ஓகே. செவ்வாய்ங்கிற கிரகம் வரும்பொழுது அவங்களுக்கு அறுவை சிகிச்சை வரைக்கும் கண்டிப்பாக போகும் அப்படிங்கிறத சொல்கிறீங்க.
கண்டிப்பாக போகுங்க. ஏன்னா சர்ஜரிக்கு காரகனே செவ்வாய் தானே.
இப்போ நீங்கள் வந்து இந்த ஜாமக்கோள் பிரசனத்தை வெறும் நம்ம வந்து ஃபோனில் தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, மெசேஜாக கொடுக்கலாம், வாய்ஸ் மெசேஜாக கொடுக்கலாம். அந்தந்த டயத்தை நோட் பண்ணி வச்சு நீங்கள் அதற்கான தீர்வுகள் கொடுப்பேன் அப்படின்னீங்க. இப்போ உங்களுக்கு ஒருவர் ஃபோனில் கால் பண்ணுறாரு, அப்போ அவருடைய கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அதே மாதிரி வேற ஒரு கேள்வி வேற ஒருத்தருக்குடைய சந்தேகம் வருது. இப்போ இவங்களுக்கு எப்படி பலன்கள் வரும்? ஒரே மாதிரி வருமா வேற மாதிரி வருமா?
கேள்வியை பொறுத்து பலன்கள் மாறுங்க. இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் என்கிட்டவே இருக்கு.
ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்கார், எனக்கு ஒரு கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணணும், நான் இந்த பேங்க் அப்ரோச் பண்ணியிருக்கேன், எனக்கு கடன் கிடைக்குமா அப்படின்னு. அதே நேரம் இன்னொருத்தங்க எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, எனக்கு உடலில் ஒரு சோர்வு ரொம்ப இருந்துகிட்டே இருக்குது, என்னால் எந்த வேலையும் ஈடுபாட்டோட செய்ய முடியல, எனக்கு உடம்புல நோய் தாக்கம் இருக்குமான்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம சொல்கிறோம், கடன் கிடைக்குமான்னு கேட்டவருக்கு கடன் கிடைச்சிரும்னு சொல்கிறோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உதயம் துலாம், உதயாதிபதி 6ல் உச்சம், அப்போ கட்டாயம் கடன் கிடைக்கும், நீங்கள் ட்ரை பண்ணுங்க.
ஓகே.
அதே மாதிரி இவங்க நோய் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நோய் இருக்குமான்னு கேட்டவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னா, கட்டாயம் உங்கள் உடம்புல நோய் இருக்குது, போய் டெஸ்ட் பண்ணி பாருங்கன்னு. டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஸ்பாட்டில் ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க, எனக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போது அவங்க சீக்கிரம் ரெக்கவர் ஆகணும்னு அந்த இடத்துல அவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அப்போ பிரசன்னம் பார்க்குறோம், குறைந்த காலம் ஒரு மருத்துவ உதவி மூலமாக அவங்க ரெக்கவர் ஆயிட முடியும்னு சொல்கிறோம். சரி ஆயிட்டாங்க.
இது பெரிய நோய்களில் வரும்பொழுது, நீ சின்ன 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 நோய்களோ சர்ஜரியோ ஓகே. உதாரணத்துக்கு கேன்சர், கிட்னி பிரச்சனை, இந்த மாதிரி பெரிய பெரிய நோய்களை அதுக்கு வந்து சில பேருக்கு அந்த மரபணு ரீதியாக, குடும்ப ரீதியாக வந்து அதுலேயே தொடர்ந்து இறந்துருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி பயங்கள் மனசில் வரும்போது நம்ம ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கலாம், நமக்கு இது வர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சந்தேகங்கள் இருக்கும். அப்போ அந்த மாதிரி உங்ககிட்ட கேட்டாங்கன்னா அவங்க நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் ஒரு பயத்தில் கேட்பாங்க. நீங்கள் அதுக்கு எது மாதிரி சொல்லுவீங்க?
இந்த பயத்தோட நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு வந்து நமக்கு பதிலும் பிரசன்னத்திலே கிடைச்சிரும்.
ம்.
இவங்களுக்கு உடல்ல நோய் கிடையாது, மனசுல பயம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு அந்த மனசு தேர்றதுக்கு உண்டான சில ஸ்லோகங்களை படிக்கவோ ஏதாவது சில கோயில்களுக்கு போகவோ ரெஃபர் பண்ணுவோம்.
ஓகே
அப்போ இது போக இன்னும் ஒரு சிலருக்கு இருக்காங்க. இந்த பரிகாரம்னு சொன்னது குழந்தை பிறப்புக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லா விஷயங்களுக்கும் பண்ணிட முடியும்
ஓகே. அதாவது அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ ஜாதகங்கிறது நீங்கள் பெருசாக வந்து எடுத்துக்கிறது இல்லை. அந்த நேரம், அந்த காலம், அவங்க கேட்கக்கூடிய கேள்வியை வச்சே அவங்களுக்கான தீர்வுகளை நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு வரீங்க.
கட்டாயமாங்க. ஒருத்தருக்கு வந்து ஆயில் ஹோமம் பண்ணணும்னு ஒரு கேள்வி நம்ம கிட்ட கேட்குறாரு.
ஆயுள் ஹோமம். ம்
அந்த ஆயில் ஹோமம் பண்ணணும்னு கேட்கும்போது என்ன ரீசன், உங்களோட ஹெல்த்ல என்ன ப்ராப்ளம், எதுக்காக நீங்கள் பண்ணணும்னு கேட்குறீங்கன்னு சொல்லுவோம். அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம், அதுக்காக எனக்கு ஆயில் ஹோமம் பண்ணணும்னு சொல்கிறாரு.
ம்.
சர்ஜரி பண்ண வேண்டி இருக்கு, சர்ஜரிக்கு போகிறதுக்கு முன்னாடி பயம் வந்துடுது, ஏதாவது பண்ணிட்டு போனால் தான் நான் நல்லாவேன் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆள் மனசுல பயம். அப்போ பரிகாரம் பண்ணுறதுக்கு சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய நேரத்தை எடுத்து கொடுத்து, இருதயத்துக்கு காரக கிரகம் சூரியன், அந்த நேரத்தில் அவங்கள ஒரு ஆயில் ஹோமம் பண்ணிட்டு போக சொல்கிறோம். சர்ஜரி பண்ணிட்டு வந்து இன்னைக்கு நல்லா இருக்காரு.
இப்போ வந்து நீங்கள் காணாமல் போன பொருளை வந்து இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் மூலமாக சொல்ல முடியும். நீங்கள் நிறைய பேர் சின்ன வயசுல காணாமல் போயிருப்பாங்க, இல்லை இடையில ஏதோ ஒரு கூட்டத்தில் காணாமல் போயிருப்பாங்க, இல்லை வீட்டை விட்டு வெளியில போயிருப்பாங்க, எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும்னு தோணும். அப்போ அவங்க எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க, எந்த இடத்துல கிடைப்பாங்க, இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் எப்படி சொல்றீங்க?
கட்டாயமாக இதையும் சொல்ல முடியுங்க. ஏன்னா என்ன உதயம் வருது, அந்த உதயத்தை நோக்கி வரக்கூடிய கிரகத்தை வச்சு திசைகளை சொல்லலாங்க.
ஓகே, இந்த இடத்துல தான் இருப்பாங்க, நீங்க போய் பார்க்கலாம்னா.
இந்த திசையில இந்த மாதிரி ஒரு லேண்ட்மார்க்கை சொல்லலாம்.
ஓகே,
இந்த லேண்ட்மார்க்ல தேடி பாருங்க கிடைப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
ஓகே.
இது மாதிரி ஒரு பொருள் காணாம போன ஒரு கொஸ்டின் வந்திருந்தது. அந்த நேரம் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. ஒண்ணு திருடன் கிடைக்கணும், இல்லாட்டி பொருள் கிடைக்கணும்னு. அப்போ மேச உதயம், உதயத்தை நோக்கி பாம்பு வருது. அந்த பாம்பு வந்து நிக்கிறது பரணி நட்சத்திரத்துல. அப்போ நம்ம சொல்றோம் மேசம்னா மேடான பகுதி, காடு மேடான பகுதியில மேற்கு திசை, பாம்புனா தென்மேற்கு திசை குறிக்கும். தென்மேற்கு திசையில பாருங்க, பரணி நட்சத்திரம். அந்த இடத்துல ஏதாவது பாலடைஞ்ச பங்களா இருக்கும். பரணி நட்சத்திரம்னா காளி கோயில், அந்த காளி கோயில் பக்கத்துல எங்கேயாவது இருக்குதான்னு பாருங்கன்னு சொன்னோம். அங்க இருந்து கிடைச்ச எடுத்துட்டு சொல்லியிருக்காங்க, பொருள் எடுத்திருக்காங்க.
பொருளை இதே மாதிரி காணாம போனவர்களையும் நீங்க சொல்லியிருக்கீங்களா? இந்த திசையில இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன், லேண்ட்மார்க் அந்த மாதிரி ஏதாவது விஷயம்?
திசைகளை சொன்னாங்க. அந்த திசையில அவங்களோட மாமா வீட்டுல இருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ஓகே, இந்த திசையில தான் இருப்பாங்கன்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டு ஒரே இடத்துல அவங்க தேடினாலே போதும், அவங்களுக்கான தீர்வு கிடைச்சிடும்.
அந்த டைரக்ஷனை நோக்கி தேடினாங்கன்னா கட்டாயமா கிடைப்பாங்க.
ஓகே, ஸோ இன்றைக்கும் வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவாக இருந்தது, ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது உங்ககிட்ட. ஏன்னா jathagam, நேரம், இதை எல்லாத்தையுமே தாண்டி வெறும் கேட்கக்கூடிய கேள்வி, அதற்கான நேரம், அந்த கிரக அமைப்பை வச்சு அவங்களுக்கான தீர்வு வந்து அழகாக சொல்லிட்டு வரீங்க. நிறைய உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.